ஒரு கிலோ இருநூறுவாயாடா அந்த இது போட்டிருக்காங்க. என்ன பழம்? வத்தக பழம். இப்போ பின்னேரத்தில் வரத்த போலீஸ்காராக்கள் தான் நிற்காங்க. ஏன் நிற்காங்க தெரியல. அவங்கள பெருநாள் போய் போய் பெருநாள் தானே, அதால் போலீஸ்காராக்களும் பார்த்தீங்கன்னா எஸ்டேப்பில் நிற்காங்க கூடுதலாக. இனி களைக்காட்டு ஃபுல்லாக Kalmunai இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடையில் வந்து கூடுதலாக இருக்கும். நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க அந்த நான் நினைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த சோட்டிஸ் ஐட்டங்கள் அதுகள் தான் நினைக்கிறேன். அவங்க நோன்பு தொடங்குறதுக்காக. நமக்கு ஒரு வழி இல்லை, நம்ம கடற்கரையால் தான் வரணுண்டோ. இங்கே இங்கே இவரை அங்கிள்ற மாமாட வேலையை பார்த்தியா கொண்டு விட பார்த்தா நமக்குள்ளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் கொஸ்டின் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அடிக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய்ந்தமருது நிற்க நிற்கிறேன். சாய்ந்தமருதில் சாய்ந்தமருது போர்டரில் நிற்கும். சாய்ந்தமருதில் நிற்கும். இப்போ நம்ம மருதமலையிலேருந்து வீடியோ எடுத்துக்கேன். அதில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனல் கொஸ்டின் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, முக்கியமாக அந்த பாஸ்போர்ட் விஷயம் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இந்த பழைய இந்த பாஸ்போர்ட் வீடியோவில் போட்டு கேட்டிருந்தீங்க கமெண்டெல்லாம். அதுக்காண்டி நான் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு முன்னுக்கு வரலாம், இல்லை இதுக்கு பிறகு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேருக்கு ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, புலம்பெயர்ந்த நாட்டுக்கு இப்போ வந்து இருக்கீங்களே அவங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உதவிகளாக இருக்குன்னு சொல்லுங்கள் பாப்போம். வெளிநாட்டில் இருக்க அந்த ரெட் இந்த இரட்டை குடியுரிமை பெற்றா எப்படி எடுக்கலாம், அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற அந்த பாஸ்போர்ட் எப்படி அப்ளை பண்ணிருக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு அதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த வீடியோவையும் போய் பாருங்கள் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வரைக்கும் தான் யோசிச்சேன் நான் மருதமுனை ஒருக்கா நம்ம வீடியோ ஒன்று எடுக்கணுண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருநாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆக்கள் அவ்வளோ ப்ரோ இங்கே இருங்க. இந்த சைடில் மீன் மீன் வாங்க வாங்க கரவலையை பார்த்துட்டு வரும். என்ன மாதிரி போகுது போய் பார்த்துருவோம் ப்ரோ. கிலோ நூறுரூவா. கிலோ ஐநூறுரூவா காரில் என்ன சொல்கிறாங்க? கிலோ ஐநூறு வருது. இங்கே இது இது ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மலிவாக பார்த்தீங்கன்னா மீன் பற்று போல் பாறையில் வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபா கொடுக்காங்க. ஆயிரம் ரூபா போகுது மீன் பற்றுக்கு போல் எங்கேயோ, அதான் கிலோ ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க. ஒரு சில டைமுங்களை தெரியுமா, ஆய ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய் போட்டு விற்றா மீன்.
டேய் போன கிழமை பண்ணாங்க, போன கிழமை மேலே வந்து பையன் ஒன்றரை கிலோ ஐநூறு சொன்ன மாதிரி கிட்ட போனது ஆயிரம் ரெண்டு பண்ண
ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ ஆயிரம் ரூபா போன கிழமை. ஆ மீனை பொறுத்து பிடிக்கிறது பொறுத்த கடைக்கு. இப்போ மீன் நல்லா பட்டுருக்கு போல், பாறை படுது போல். சில ஆட்களுக்கு காரை படும், அதாவது சாலை காரன்ற சாலை மீன் படும்.
சாரல் மீன்
காரல் சாரல்
சாரல் என்ன சாரல் மலைச்சாரலா?
சாரல் இல்லை சாலை. இதுதான் ஹாஸ்பிட்டல் நம்மளோட மருதமுனை இவர், அவர் பேர் என்னடா, கரிஷ் டாக்டர் ஹாஸ்பிட்டல், ஃபேமஸ் ஆனது. வாங்க அங்கால என்னென்ன அப்டேட் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ரம இது இப்போ அவங்களோட அவங்களோட பெருநாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூடுதலாக வந்து இப்போ அந்த உடுப்புகள்லாம் கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. அதில் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மருதமுனை அந்த பெண்டுக்குள்ளே அப்படி போனீங்களா
தயவு செஞ்சு அதாவது மதுரை மொழி அந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் அந்த கஞ்சி கொஞ்சம் கொடுங்க, கஞ்சி கஞ்சி சாகுறாங்க வந்து
ஓண்டாப்பா யாராவது அந்த கஞ்சி குடுக்கிற புண்ணியமாக இருந்தால் சொல்லுங்க. கஞ்சி குடிக்கிறது ரொம்ப நாள் ஆசை, பள்ளி வாசலில் சரி வாங்கி குடிக்கிற டெக்கு. உண்மையாகவே அந்த கஞ்சி குடிக்கணும் கஞ்சி குடிக்கணும் நான் ஒரு நாளும் கூட கஞ்சி செட் ஆகலை. காத்தாங்குடிக்கு போன நண்பன் ஒரு ஆள் இருக்கார், வர சொல்லியிருந்தார். அங்கே ஒருக்கா போய் அங்கேயாச்சும் பார்க்கணுன்னு இருக்கு. அது சரியாக டைம் செட் ஆகலை. நம்மளோட ஏரியா பக்கத்தில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மருதமுனையாக இருந்தால் கொஞ்சம் லேசாக இருக்குன்னு பார்த்து பக் பக்கத்தில் வந்து அது டெய்லி கஞ்சி குடிச்சிட்டு போயிடாது.
கொஞ்சம் கிட்ட நிற்கணும், பக்கத்து வந்து போகலாம்.
உண்மையாக கஞ்சி குடிக்கணும் ஆசை ரொம்ப நாளாக. காத்தாங்குடியில் கொஞ்சம் தெரிஞ்ச பாட்டு அங்கே குடிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு பொடியை சொல்லியிருந்தோம், நம்மளோட ஃப்ரெண்ட் பொடியன் Kalmunai யில் இருக்கிற பொடியன் செட்டாக செட்டாகி குடிப்போம் வந்து பாவம். ஒரு கிலோ இருநூறுவாயாடா அந்த இது போட்டிருக்காங்க. என்ன பழம்? வத்தக பழம். இப்போ பின்னேரத்தில் வரத்த போலீஸ்காராக்கள் தான் நிற்காங்க. ஏன் நிற்காங்க தெரியல. அவங்கள பெருநாள் போய் போய் பெருநாள் தானே, அதால் போலீஸ்காராக்களும் பார்த்தீங்கன்னா எஸ்டேப்பில் நிற்காங்க கூடுதலாக.
என்ன பெருநாள்
இங்கே இருங்க, இப்போ கடும் சனம் ஃப்ரெண்ட்ஸ், சனமண்டா சனம், கடும் சனம். இப்போ அவ்வளோ குரோட்டாக இருந்தா இருங்க. சைட்டெல்லாம் உடுப்பெல்லாம் ஓடி விற்காங்க பாருங்க. இந்த இதில் இந்த இருக்கு உடுப்பு, உடுப்பு கடை எந்த இடங்கண்ணே? என்னது இந்தியன் இந்தியன் செலெக்ஷனுக்குள்ளே வந்தீங்களாலும் உடுப்பு மலிவாக எடுக்கலாம். யாரா காரை கொண்டு நடுரோட்டில் பூத்தி வச்சுக்கிற சீவன்? யார் அந்த ஜீவன்டா அது?
ஏய் நானே கொஞ்சம் நல்லா ஓடுவேன்டா.
உனக்கு தந்தா சரிதான் போல இந்த காரை காது. அங்கே அங்கே அதை போ பார்க்கிங்கில் அதுக்குள்ளேயும் பூத்தி தராங்களா? அது
வீடியோ ஓடுது.
இந்த விடத்தை என்ன போட்டு விற்காங்கடா? நூறு நூற்றி ஐம்பது கிடக்கா பாரு. நமக்கு அதானே செட் ஆகும். அறுநூறுவா ஃப்ரெண்ட்ஸ். இவரத்த அறுநூறுவா மண் டிஷர்ட் எல்லாம் கிடக்கு. டிஷர்ட் ஐட்டங்கள்லாம் நல்ல மலிவான உடுப்பெல்லாம் இப்போ போட்டு போட்டு விற்காங்க. இந்த டைமில் வந்தீங்கன்னா உடுப்பு சாமான் வாங்கலாம் கூடுதலாக. இவர் தான் இங்கேயோ ஜீன்ஸ் ஐட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மூணுலாம் போட்டுருந்தாங்க. எங்கேன்னு தெரில, பார்க்கணும் அது.
ஐயா இன்றைக்கு ரெண்டு போட்டிருந்தேன். இல்லை ஒன்றை வாங்கினோம் அதே விட
இல்லை இல்லை மூணு ஜீன்ஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கடா? ஒரு ஒரு ஜீன்ஸ் ஐயாயிரம் நாலாயிரத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்கடா. டெனிம் ஜீன்ஸ் எங்கே? என்ன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கியா?
அஞ்சு வருஷம் இல்லை, நான் மூணு வாங்கினான் தான் ஐயாயிரம் வாங்கினான் தான்.
என்ன டெனிம் ஜீன்ஸா? ஆ நல்ல நல்ல பிராண்டில் நீ அந்த ஒரிஜினல் பிராண்ட் வாங்குறா அது இங்கே உண்மையாகவே ஒரு கடையில் இருக்காது.
அது கொஞ்சம் நல்ல பிராண்டு, அதே பிராண்டில் வருவாங்களா?
என்ன சத்தாருக்குள்ள ஓகே நினைக்கும் பெரும்பாலும். அடுத்து எந்த கடையாக இருந்தாலும் அது ஒரிஜினல் பிராண்ட் தான் சொல்கிறாங்க. சாயம் போகுது எல்லாத்துக்கும். அதுதான் மெயின் பிரச்சனை. ஒரே ஒரு ஜீன்ஸ் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ், ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் நினைக்கிறேன் இடத்த. அந்த கட்டுற ஜீன்ஸ் மாதிரி உண்டு இந்தியன்ட்ட, அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நின்றது. மற்றபடி பார்த்தா மற்ற ஜீன்ஸ் எல்லாம் வாங்குற ஜீன்ஸ் எல்லாம் சாயம் போகுது. ஆனால் விலை கூட கடும் விலை வைக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பாண்டிருப்புக்குள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம கல்முனையும் பார்ப்போம். அப்படியே பாண்டிருப்பு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம கொஞ்சம் இந்த என்ன சொல்கிற இந்த உடுப்புகள் மலிவான இடங்களை நின்று கொஞ்சம் வீடியோ எடுக்க வந்து வந்தாங்க. நான் உங்களுக்கு போய் அங்கே வச்சு மற்ற நான் அப்டேட் பண்ணுறேன். சரி, இதுக்கு இங்காலே நீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடையில் நீ கூடுதலாக வரும் இந்த தியேட்டருக்கு கலியை. இங்கே பக்கம் தான் நம்மளோட ஃப்ரெண்ட் ரஜிஷ் அவர் வீடியோ எடுத்து கோயில் வீடியோலாம் போட்டிருந்தேன். அது ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நான் முக்கியமான விஷயத்துக்கு நான் அப்டேட்டுக்கு பண்ணணும்னு நினச்சின்னா, நிறைய பேர் வந்து என்னட்ட அந்த பாஸ்போர்ட் எடுக்கிற விஷயம் இருபத்தி நாலு மணி நேரம் எடுக்கிறது உண்மையாக பொய்யாண்டுக்கு கூட பழைய அந்த பாஸ்போர்ட் வீடியோ போட்டிருந்தேன் தானே, அதில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் அதுக்காக நான் போ போகணுன்ட்டு பொய் சொல்ல மாட்டேன் உங்களுக்குலாம், சரியா? அதுக்கான போல் வேற ஒரு விளக்கமாக போனேன் நான் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு. அப்போ அதை நான் ஒரு வீடியோ எடுத்து வந்திருக்கேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு முதல் வரலாம், சில நேரம் இந்த வீடியோவுக்கு பிறகு வரலாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு உபயோகரமாக உபயோக உபயோகப்படும் உபயோகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. கண்டிப்பாக திக்கிட்டு என்ன வாகனத்தை கொண்டு பூத்த பார்த்துட்டானே பின்னுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கல்முனைக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வர முந்தன் இவரோட சரிப்பட்டு வராது. இதெல்லாம் இங்கே கிளாஸ் நடக்கிற இடம் கூடுதல். அதான் அந்த பிள்ளைகள் நிற்காங்க இடத்த கூடுதலாக. இது வந்து Kalmunai ஹாஸ்பிட்டல் தெரியும் தானே எல்லாருக்கும், வைத்தியசாலை.
வேலை விட்டு போகிற டைம் ஃப்ரெண்ட்ஸ், நேரம் சரி அஞ்சு முப்பத்தஞ்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வேலை விட்டு ஆட்கள் கூடுதலாக போகிற, அதில் நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாகவே போகணும். சரி, அதான் நான் சொன்ன மாதிரி அந்த பாஸ்போர்ட் வீடியோ யாருக்கும் வேணும்டா கண்டிப்பாக இந்த வீடியோ இல்லாட்டி அந்த வீடியோக்கு அடுத்த வார வீடியோலாம் தான் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சாக்களே ஷேர் பண்ணுங்கள். இருபத்தி நாலாம் மாதம் ஓப்பனாக என்ன மாதிரி என்ன மாதிரி அப்டேட் நான் எல்லாமே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தது நிறைய பேர் காசை கொடுத்து ஏமாறாக்கள் இருக்காங்க, காசை கொடுத்து செய்கிறாக்கள் இருக்கீங்க. அதை விஷ அதை சம்மந்தமான விஷயம் போட்டிருக்கேன். அது இரட்டை குடியுரிமை பெற்றாக்களுக்கு அந்த பாஸ்போர்ட் எடுக்கிறது எப்படி, எல்லா டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன் ஒன்றுண்டா. நீங்கள் அதே மாதிரியே செய்யுங்க. இவர்த்த வாகனத்தில் வாராக்களும் கொஞ்சம் கவனமாக வாங்க. எந் எல்லா பக்கம் ஆக்சிடென்ட் கூட நடக்கிற இடம் வர, டிராஃபிக் போலீஸ் நிற்கிற இடம் வர, இங்கே பாருங்கள். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக வாங்க. வீடியோ எடுத்து வர அடி எங்களையும் தான் படிப்பார். இங்கே பாருங்க, இனி களைக்காட்டு ஃபுல்லாக Kalmunai இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடையில் வந்து கூடுதலாக இருக்கும். நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க அந்த அறநூறுவா அது இதெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. தெரியல, நான் மெதுவாக தான் ஓடி வரேன் பாருங்கள். பா பாட்டா இதெல்லாம் முந்நூறுவா படிச்சுங்க. பாப்போம், ஏதாச்சும் ஒரு கடையில் இருந்தால் அந்த கடையில் நம்ம பூர்வம் பூந்து உங்களுக்கு நான் அது ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக போகிறேன். அப்படி எதுவும் நல்ல சேல்ஸ் போகிற கடையில் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Kalmunai பஸ் ஸ்டாண்டு கிட்ட நெருங்கிட்டேன். இப்போ டேய் ஆட்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் ஆட்களாக தான் இருக்குது ஃபுல்லாக. இங்கே சும்மாவே ஆட்கள் இருப்பாங்க. இந்த ஆஃபர் இதெல்லாம் போட்டுக்கிறபடியாக பார்த்தீங்கன்னா ஆட்கள் கூடுதலாகவே சுற்றுறாங்க ஃபுல்லாக. வேலை விட்டு போகிற டைம் தானே இது, அதில் தான் மருத மருதமுனை மட்டும்தான் வீடியோ எடுக்கலான்னு பிளானில் இருந்தேன்னா சரி ஓகே, உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படும் இங்கே பார்க்க ஏதாச்சும் ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா அது நான் இங்கே பாருங்க வந்துடுது வந்தவரில் ஒரு வட்டு மருதமுனை மட்டும்தான் வீடியோ எடுக்கலான்ட்டு பிளானில் இருந்தேன்னா அப்புறம் பார்த்தேன் உங்களுக்காக சரி ஓகே எடுப்போம் தான் இப்போ நான் வீடியோ ஃபுல்லாக எடுத்துக்கொண்டு இருக்கேன். இதில் எதுவும் எங்கேயாவது ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், இங்கே வார நாள் எனக்கு ஞாபகத்தில் வர நம்மளோட பைக் தான். என்னோட இந்த கொடியெல்லாம் குத்திருக்காங்க, எதுவும் ஆஃபர் கொடுக்க போகிறாங்களோ? ஆ ப்ரோ,
கொடுத்தா வெட்டி தான் பாருங்க, பார்த்துட்டு போகிறது.
ஓ கண்காட்சி பார்வையாளர்கள் என்ன வந்து சும்மா பார்த்துட்டு போகிறதுக்கு அப்புறம் அதுக்கு நம்ம பேச்ச அங்கேயே வீட்டே இருக்கலாம் வா.
ரைட், ஓகே, இவ்விடத்தை முடிப்போமாண்டு பார்க்கன். சாய்ந்த மரத்துக்குள்ளேயும் ஒருக்கா இந்த டைமில் வாகனத்தில் போகிறது கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
சேர் வாங்கி கூட்டி ஓடுனேன்டா, இவன் வேண்டாம் வீடு அடிக்குது.
இங்கே வாருங்க, இவனுக்கு அந்த நம்மட காசை சேர்த்து இங்கே வாங்கி கொடுக்கத்தான் முடியும். இங்கே வாரு, சைட் தரானுங்க இல்லை, போகிறானுங்க இல்லை. நம்மட வீடியோ நிறைய சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் பார்க்குறபடியா, சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் பார்க்குறபடியா உண்டு ரஜனா.
போன போறையில பறந்து வருது.
ஓ, அதையும் ஃபுல்லாக அந்த மண்ணை கொஞ்சம் தண்ணி அடித்து மூடிட்டு போக முடியல, அதுவும் செய்யலடா அவனுக்கு. முன்னுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை ஏற்றிட்டு போகிற இது போகுது லோரி. மண் மேலால் ஒரு பக்கம் பறக்குது, கீழால் சேறு தான் இங்கே ஒன்றும் போடலை. என்னத்த கதைக்கிற ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக டிராஃபிக்கில். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்களா, Kalmunai தான் நிற்கணும். Kalmunai விட்டு தாண்டலை. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. பாட்டா இங்கே பாட்டா கொஞ்சம் காட்டு போகிறீங்களே. ஆ, இங்கே மெதுவாக ஆக்கல, அது நிப்பாட்டேன் ஏலா டக்கண்டா போல, அதான் பிரச்சனை. கொஞ்சம் சிக்னல் பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போண்டோ. ஒரு சிக்னலும் போல இங்கே நம்மளை திரும்பி திரும்பி பார்த்து என்னடா பிறந்தால் இந்த கடவுளே. எனக்கு
ரவுண்ட் அடிச்சு போனடா.
நானும் இப்போ பதினாலு பன்னெண்டுலாம் ஓடி வந்துருக்கேன். சாய் கோபம் போட இழுத்துட்டு போகிறோம் பாரா. இப்போ சைட்டாகிற ஒரு ஐடியாவே இல்லை ஒருத்தருக்கும். அப்படி தான் அடிங்க அடிங்க. நானும் கண்ணேரம் பார்க்க சைட் ஆகிற ஐடியாவே இல்லை யாருக்கு. ஃபோன் அடித்தாலும் சைட் ஆகுங்க முதல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எப்போ வந்தாலும் நம்ம இந்த பள்ளிவாசலை மறைக்கலாது, பார்க்குறேன்னு அழகாக இருக்கும். பாடுறா அவர் அவங்க எங்கள் கஞ்சி கொடுக்கானுலாண்டு. சிக்னல் விழுறது கொஞ்சம் அசந்தா சரி, உள்ளே தூக்கி போட்டுவானு போல நம்மளை அடிச்சு கிடிச்சு. எவ்வளோ வெட்டியாக இருக்குடா, ஓடுறான்ல ஒருத்தனும். செக் உடச்சொன்னா ஓடுறானா,
கருமணி கோழி கிட்டக்கு தானே
திரும்பி திரும்பி டஸ்ட் அடிக்க போகுது, மண் கண்ணில் ஃபுல்லாக அடிச்சு தெரியுது. இது
என்ன பருதா போய் நாளை தான் அடிச்சு போயிட்டாங்க.
போண்டாவா சிக்னலும் போடல ஒன்றும் போடல, சும்மா சுற்றி திருறாரு மனுஷன். என்னத்தை சுற்றுறாருன்னு எனக்குடா தெரியலப்பா. இது இந்த வானம் வெக்க இதெல்லாம் புகையெல்லாம் மூச்சு அடைக்குது கிடந்து. ஏன் செக் இந்த வானம் போய் போடுறது நல்ல போல பேசாம. என்ன கதிரையெல்லாம் போட்டுருக்காங்க வையோ.
என்னடா கொடுக்காங்க இங்கே? என்ன கொடுக்காங்க? என்ன கதிரை கொடுக்காங்க? என்ன சாமான்டா அது?
கடலை சாமாங்க சாமாங்க நோம்புறது
இல்லை நூறுரூவா நூறுரூவா இது நினைக்கிறேன்டா. நூறுரூவா பிரியாணி அந்த இது பத்து ரூபா பிரியாணி கொடுத்தேன். அது அந்த சிஸ்டம் முதல்ல என்ன கொடுக்காங்க இல்லை பாவம். சரி ஓகே, நம்ம அங்கே வரைக்கல பார்த்து நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன் என்னன்ட்டு. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே பக்கம் வாகனத்தை வெட்டையெல்லாம் கிடக்கு ஃபுல்லாக, அவ்வளோ வாகனம் போயிட்டுருக்கு. நம்ம இன்னும் Kalmunai யை விட்டு தாண்டல ஃப்ரெண்ட்ஸ். சரியா நம்ம சம்மாந்துறை போர்டருக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் அந்த கேஎஃப்சி இந்த இடத்து தெரியுது. அதோட பார்த்தீங்கன்னா அங்கே சம்மாந்துறை. பா எத்தனை வாகனம்டா வருது. பேசாமல் குளக்கட்டால் வரணும் போல, பேசாமல் இல்லாட்டி கடற்கரை பக்கத்தில் இருந்தால் இது போல. அது இல்லை ஒரு சோட்டிஸ் ஐட்டம் தான் கொடுக்காம அந்த நோன்பு இது இருக்கேனே நான் நினைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த சோட்டிஸ் ஐட்டங்கள் அதுகள் தான் நினைக்கிறேன். அவங்க நோன்பு தொடங்குறதுக்காக.
வாடகை கொடுக்காங்க ப்ரோ.
அதாவது நோன்பு தொடங்குறாங்க தானடா, சும்மா கொடுக்கல, காசை வாங்கி கொடுக்க அவங்களுக்கு.
விற்காங்க.
ஓ ஓ அது அப்படி வேற சொல்லானே.
அப்படி சொல்ல இப்படித்தான் சொல்லலாம்.
விற்காங்க, அவ கொடுக்க அவ கொடுக்காங்க சும்மா விற்காங்கண்ணே.
கொடுக்காங்கன்றதுக்கும் விற்காங்கன்றதுக்கும் நிறைய இதுகள் இருக்கு. சரியா?
ஓ நீ படித்தவனை கூட வச்சிருக்கு நான் படுற பாடு இருக்க. ஐயோ ஐயோ ஐயோ
நான் சொல்ல வேண்டிய கதை அது. மாறி நீ சொல்ற.
கூட படிச்சு கூட படிச்சவன் கூட தெரியக்கூடாது. அம்மா என்ன டப்பே சொன்னவாடா. இவன் நீ வேற கெம்பேஸ் காலேஜில் முடிச்சு வந்தீங்க, பாடுங்க கஷ்டம்.
மலைக்கும் கூட பள்ளி பக்கம் வைக்கிறதா?
இப்படிதான் ஊரில் சொல்லி ஏமாத்துறான். போய் படித்தவன் ஃப்ரெண்ட்ஸ், ஐடிக்கு படித்தவன்.
ஆ ஐடி அதை எப்படி இருக்கும்?
இங்கே இருங்க, சரியா Kalmunai யில் இந்த பள்ளிவாசல் மாதிரி சா சாய்ந்த மரத்துலேயே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
மாறியா பள்ளி பேரை மாற சொல்லி
ஆமாம், ஏண்டா அதை தான் இப்போ நான் சரியா கரெக்டாக சொல்லி வரேன். போகிற சிக்கல் ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சனை சிக்கிட்டேனா மறுபடியும் சிக்குவேனா? சிக்க மாட்டேன்டி. இங்கே பாரு ப்ரோ, நமக்கு ஒரு வழி இல்லை, நம்ம கடற்கரையால் தான் வரணுண்டோ.
என்னடா
இங்கே இங்கே இவரு அங்கிள்ற மாமாட வேலையை பார்த்தியா கொண்டு விட பார்த்தா நமக்குள்ளே.
மாமா உதவிட்டு போய் பைக் செஞ்சானது.
எங்கடா சத்தம் கேக்குது? இங்கெல்லாம் ஹெல்மெட் போடுற விதம் குறைவு நாக்கள். வா உள்ள சரிப்பட்ட வராது. எங்கேயும் பார்த்து வண்டியை உள்ளால விட தான் வேணும்.
என்ன ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கேனோ?
என்னது நிற்காம இல்லை ஆட்டோ.
என்னத்துக்கு நிற்காங்க தெரியலையே. ஆட்டோக்காரன் இங்கே அவங்க உருட்டுறான், அப்புறம் சைட் ஆக்குறான், சிக்னல் போடுறான்னு இல்லை. என்னத்துக்காக இப்போ டிராஃபிக் ஆச்சுன்னு தெரியலையே இப்போ எடுத்து
இந்த முன்ன போகிற ஆட்டோக்காரன் வர்றாரு.
என்னடா செய்யறானு
இந்த இடத்துல ரோட்ல இருந்தா போய்
வாரம். இங்கே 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 ஐயோ ராமா, வெறும் பத்துக்குள்ள தானே ஓடி கொண்டிருக்கேன். முன்னுக்கு ஓடி போனால் டிராஃபிக் போலீஸ் நிற்காரு, பிடிப்பார் உடனே. நம்மளை கண்டோன்னே
ஹெல்மெட்லாம் போறாக்கல்ல பிடிக்கலாம்னு பிடிக்கியா?
நம்மளை பிடிச்சிட்டாரு, நம்மளை பிடிப்பார் ப்ரோ.
ஹெல்மெட்லாம் தான் அந்த பைக் போகுது.
அதெல்லாம் பார்க்கல அவர், அவரை கண்ணுக்கு அதெல்லாம் வேணாம். இங்கே போடு வேண்டாம் இந்த அது ஷொப். நம்மட ஊருக்கு ஊருக்கு அதிர்றானு ஹெல்மெட் போடலாட்டிக்கு பிடிக்காது வந்து தூக்கிட்டு போகிறாள். இங்கே மெயினில் ஓ போடா வந்துடுறான்.
இங்கே மெயினில் வர தெரியும்.
அதெல்லாம் பிடிக்கிறது ஒருத்தன் இல்லையாடா. இப்போ இப்போ நான் அதுக்காண்டி சொல்ல வரல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அது வேறு தப்பாக நினைப்பீங்களே, அதையும் ஒரு நான் காரணத்தை சொல்கிறேன். எல்லா யூடியூபரும் அப்படி சொல்ல மாட்டானு. சரி, அதான் சொல்கிறேன், நம்மளை சேஃப்டிக்கு தான் சொல்கிறேன். நம்ம சேஃப்டியாக போகிறது ஏன்னா வாகனம் கூடுதலாக திருடுற இடம் இருந்து நீங்கள் திரும்பி வீட்டை வருவீங்களே எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. வீட்டில் இருக்காங்க, உங்களோட வீட்டில் இருக்காங்க. அதான் சொல்கிறேன், சேஃப்டியாக ஹெல்மெட் போட்டு போய் எப்படின்னு தெரியல, அது பிரச்சனை இல்லை. நம்ம ஊருக்குள்ளேயே ஹெல்மெட் போடாட்டிக்கு வீட்டு வாசலை வச்சு சரியாக பிடிக்காங்க ரவிக்கு வந்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ நம்ம இங்கேருந்து முடிப்போம் இதோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, பாவம் நம்மளோட பேனர்ஜி நல்லா பயந்து போயிட்டார். அவரை அடித்து தூக்க பார்த்தானே பின்னிக்க வச்சு நாங்கள் வெட்டி எடுத்து காப்பாற்றிட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாம் இருக்கும், போய் பாருங்கள். இல்லாட்டி நான் பாஞ்சிருப்பேன்டா,
என்ன மட்டும் தான் அடிச்சு தூக்க பார்த்தேன். நான் தான் பாஞ்சிக்கிறோம், நீ தான் பள்ளி, நான் தான் பாஞ்சிக்கிறோம், நீ தான் பள்ளி குஞ்சு நெசுக்க நெசுக்க தெரியும்ப்பா.
நான் பைக்கை விட்டே பாஞ்சிருப்பேன். இப்படி எல்லாம் உசு பேத்துற ஆக்களை போட்டு.